இது கிழக்கு ராஜகோபுரம் 118 அடி உயரம் கொண்டது. கோபுரத்தின் கீழ் உள்ள வாசலில் இருபுறமும் விநாயகர் சன்னதியும் முருகன் சன்னதியும் உள்ளது. மூலவர் தியாகராஜர், வான்மீகிநாதர் புற்றிடம் கொண்டார். அம்மன் கமலாம்பிகை, அல்லியங்கோதை, நீலோத்பலாம்பாள். உயரமான கல் தூண்களால் கட்டப்பட்ட நுழைவாயில், இருபுறமும் யாளி சிலைகள் அமைந்துள்ளன. தியாகராஜர் கோயில் திருவாரூரில் அமைந்துள்ளது. இந்த கோயில் மிக பழமையான பிரம்மாண்டமான பெரிய கோயில். பஞ்சபூத தலங்களில் இது பூமிக்குரிய தலமாகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவேரி தென்கரையில் அமைந்துள்ள 87வது சிவத்தலமாகும். முதலில் இந்த ஊர் ஆரூர் என்று அழைக்கப்பட்டது. அதன் பிறகு கோவில் இருப்பதால் திரு சேர்த்து திருவாரூர் என்று அழைக்கப்படுகிறது. கோபுரத்தின் பின்புறம் உள்ள அழகிய சிற்பங்கள். வீதி விடங்க விநாயகர் கோயில் பின்புறத்தில் பிரம்மநந்தி உள்ளது. நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். திருவிழா காலங்களில் பந்தல் போடுவதற்காக பழைய காலத்தில் அமைக்கப்பட்டுள்ள 1000 கல் தூண்கள் கொண்டது. சிதம்பரம் நடராஜர் கோவிலை விட மிக பழமை வாய்ந்த திருவாரூர் கோயிலாகும். கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் பிறந்த ஊர் திருவாரூர். 7ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் முதன் முதலில் கோயிலை கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதன் பிறகு இடைக்கால சோழர்கள் வசம் சென்றது. இதை கோயில் சுவரில் உள்ள கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன.
அருள்மிகு அல்லியங்கோதை புற்றிடம் கொண்ட நாதர் திருக்கோயில். அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவாரூர்.
ஒருமுறை இந்திரனுக்கு அசுரர்களால் ஆபத்து ஏற்பட்டது. அந்த ஆபத்திலிருந்து முசுகுந்த மன்னன் உதவியோடு இந்திரன் சமாளித்து விட்டான். அதற்கு உனக்கு என்ன வேண்டும் என கேட்க திருமால் தன் நெஞ்சில் வைத்து பூஜித்த லிங்கத்தை கேட்டார். தேவர்கள் மட்டுமே பூஜித்த லிங்கத்தை முசுகுந்த மன்னனுக்கு தர விரும்பாத இந்திரன் தான் வைத்திருப்பது போல 6 லிங்கங்களை செய்து அவற்றை கொடுத்தான். முசுகுந்தன் அது போலியானவை என்று கண்டுபிடித்து விட்டார். வேற வழியின்றி இந்திரன் உண்மையான லிங்கத்தை முசுகுந்தனிடம் கொடுத்து விட்டார். அந்த லிங்கமே திருவாரூரில் உள்ளது. மற்ற 6 லிங்கமும் திருவாரூரை சுற்றி உள்ள கோயில்களில் உள்ளது.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவில் இதுவாகும். 33 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள திருவாரூர் தியாகராஜர் கோயில். இந்த கோயில் மர்மம் நிறைந்த கோயிலாகும். இங்கு மூலவர் வன்மீகநாதர், தியாகராஜர் இருவருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. எல்லா சிவாலயங்களில் நந்தி அமர்ந்து இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நின்ற கோலத்தில் உள்ளது. இந்த நந்தி உலோகத்தால் செய்யப்பட்டுள்ளது. இத்தலத்து தியாகராஜருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. இந்திரன் வழிபட்ட சிறிய மரகத லிங்கத்திற்கு மட்டும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வன்மீகநாதரை உச்சிகால வேளையில் தரிசனம் செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும். இங்குள்ள லிங்கம் புற்றிலிருந்து தோன்றியது. இதனால் சிவபெருமானை புற்றிடம் கொன்றார் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள 9 நவக்கிரகங்களும் தியாகராஜருக்கு கட்டுப்பட்டு ஒரே நேர்கோட்டில் தியாகராஜரை பார்த்தபடி அமைந்திருக்கும். இங்கு நவக்கிரகங்கள் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ளதால் தனி சிறப்பு. மனுநீதி சோழனின் மகன் வீதி விடங்கன் தேரில் வரும்போது அடிபட்டு கன்று இறந்தது. இதை அறிந்த பசு மன்னனின் அரண்மனைக்கு சென்று நீதி கேட்டது. கன்றை இழந்த பசு எவ்வளவு வேதனைப்படுமோ அந்த அளவுக்கு தானும் வேதனைப்பட வேண்டும் என்பதற்காக தன் மகனை தேர் சக்கரத்தில் ஏற்றி மனுநீதி சோழன் கொன்றுவிட்டான். பசு வடிவில் இருந்த யமன் மனுநீதி சோழனுக்கு காட்சி கொடுத்து நீயே நேர்மையானவன் என கூறி மறைந்துவிட்டார். சிவாலயங்களில் 15 நாட்களுக்கு ஒரு முறைதான் பிரதோஷ பூஜை நடத்தப்படும். ஆனால் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தினமும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது. இதை நித்திய பிரதோஷம் என்பார்கள். இந்த நேரத்தில் தியாகராஜரை 30 முக்கோடி தேவர்களும் தரிசிப்பதாக ஐதீகம். இந்த வேளையில் சென்றால் எல்லா தேவர்களின் அருளையும் பெற்ற புண்ணியம் நமக்கு கிடைக்கும்.
33 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள மிகவும் பிரம்மாண்டமான கோயில். 9 ராஜகோபுரம், 80 விமானங்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 365 லிங்கங்கள், 100க்கும் மேற்பட்ட கோயில்கள், 80க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் என இந்த கோயிலில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தான் இந்தியாவிலேயே அதிக சன்னதிகள் உள்ளன. ராகுகால வேளையில் இந்த துர்க்கையை வழிபட்டால் தோஷம் நீங்கிவிடும். கமலாம்பிகைக்கு தனி கோயில் உள்ளது. 64 சக்தி பீடங்களில் முதன்மையானதாக விளங்கும் அம்பாள் எப்போதும் யோக நிலையில் உள்ளார். 18 சித்தர்களில் ஒருவரான கமல முனிவர் உடைய ஜீவ சமாதி அடைந்த இடம். மேற்கு கோபுரத்தின் அருகில் அருங்காட்சியகம் உள்ளன. அதில் மண்ணுக்கு அடியில் எடுக்கப்பட்ட சிலைகள், பழைய காலத்தில் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் அருங்காட்சியகத்தில் உள்ளன. இந்த புத்தர் சிலை கிபி 10-11 நூற்றாண்டை சார்ந்ததாகும். சித்திரை மாதம் தேர் திருவிழா கொண்டாடப்படுகிறது. உலகத்திலேயே பெரிய தேர் என்றால் அது இந்த திருவாரூர் தேர்தான். 300 டன் எடையும் அதன் உயரம் 96 அடி உயரமும் கொண்டது. தேர் திருவிழாவின் போது தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர்.
கமலாய குளம் முசுகுந்த மன்னருக்காக திருவிடங்க பெருமானை தரிசிக்க தேவி சக்தி என்னும் பெண் தெய்வம் திருவாரூருக்கு வந்து இந்த குளத்தை உருவாக்கியதாக புராண கதைகள் கூறுகின்றன. சக்தி தேவி கமலாம்பிகை என்னும் திருப்பெயரில் இந்த குளத்தில் எழுந்தருளியதால் இந்த குளத்திற்கு கமலாய குளம் என்று பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த கோயிலை சுற்றி பார்ப்பதற்கு முழுமையாக ஒரு நாள் ஆகிவிடும்.